அதாவது நமக்கு சில டைங்கள் எடுக்கும், அது அது நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்கும். இப்போ நமக்கு ஆண்டவன் புண்ணியத்தில் நம்ம இஷ்டத்துக்கு தான் இருக்கோம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ நம்ம ரெண்டாவது மீன்லேருந்து ஃபஸ்ட்டு மீனுக்கு வந்துட்டோம். அப்படியே எக்ஸிட் ஆகி நம்ம வெளில போக வேண்டியதான்.
எவ்வளோ பெரிய பள்ளம் அங்கே வரும் சுவாமி. நான் இன்னைக்கு தாங்க பார்க்குறேன் இப்படிலாம் ஒரு ஒரு பள்ளம் இருக்குன்னுட்டு.
வணக்கம் த்ரீவேந்தர், குட் மார்னிங் நண்பர்களெல்லாம் எப்படி இருக்கீங்க? மொட்டை அடிச்சுட்டாங்க. வெயில் வந்து பயங்கரமாக இருக்குது. வெயிலுக்காகன்ட்டு கிடையாது, இப்போ இந்த வெயில் டயத்தை கொஞ்சம் பயன்படுத்திட்டு மொட்டை அடித்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால அடிச்சு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதுக்கு முடியும் நண்பர்களை வீடியோ ஒரு லைக் மட்டும் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மொட்டை அடிச்சிருக்கேன். இந்த மொட்டை அடித்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு வந்து ஒரு விஷயம் வந்து ஞாபகம் வந்துச்சுங்க. என்னென்னா, அதாவது இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் ஒரு அஞ்சாறு மாதம் நினைக்கிறேன், அப்போல்லாம் விசாலாம் அடிச்சுட்டாங்க. அது நீங்கள் ஒரு புதுசாக ஒரு வீட்டு டிரைவராக வரீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு டென்ஷன் ஆகிடும். அதாவது அப்போ வந்து என்னாச்சுன்னா, ஒரு நாள் மேடத்தையும் மேடத்தோட அம்மாவையும் பார்ட்டிக்கு அழைச்சிட்டு போனாங்க. அப்போ மேடத்தோட அம்மா வந்து எனக்கு ஒரு சென்ட் கொடுத்தாங்க. அதை நான் கொஞ்ச நாள் சட்டையை தடவிக்கிட்டு தான் நல்லா தான் இப்படி போயிருந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஓனர் வந்து வண்டியில் ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி ஒரு ஸ்ப்ரே வாங்கி கொடுத்தாரு. அது தீந்து போயிட்டு. அப்போ நான் என்ன பண்ணேன், இந்த சென்டை வந்து அதில் ஊற்றி தண்ணியை ஊற்றி கலந்து வண்டி ஃபுல்லாக அடிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்படி தான் நான் அதை பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஒரு ஒரு வாரமாக. அது வரைக்கும் மேடம் வந்து என்ன நோட் பண்ணியிருக்காங்க, என்ன தாண்டவன் தடவுவான், வாசனை எப்படி இருக்குது, வாசனை எப்படி இருக்குன்ட்டு நோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் நான் அந்த அதை அடிச்சு தான் அந்த வாசனை வந்துக்கிட்டு இருந்துச்சு. இவங்க மேடம் அப்புறம் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, நான் தலைக்கு தடவுற தேங்காய் எண்ணெய் தான் வாசனையாக இருக்கு பேருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. அப்போல்லாம் நான் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஒழு ஒழுவு தடவிக்கிட்டே இருப்பேன். இப்போல்லாம் தேங்காய் எண்ணெய் தடவுறது கிடையாது. அப்போ வந்து வெறும் தேங்காய் எண்ணெய் தாங்க, அதில் எதுவுமே வாசனை, கோகோனட் மட்டும் தான் தடவும், எதுவும் வாசனை எதுவுமே வராது. அந்த மாதிரி தான் தடவிக்கிட்டு இருந்தா. அப்போ அதை பார்த்துக்கிட்டு அவங்க தேங்காய் எண்ணெய் தடவுறதுனால தான் வாடை அதிகமாக வருதுன்ட்டு மேடம் வந்து ஓனர்கிட்ட போய் சொல்லிட்டாங்க. இதுமாரி வேந்த வந்து தேங்காய் எண்ணெய் தடவுறது வந்து வாடை ஓவராக இருக்குது, அதனால் வந்து அவனுக்கு மாற்றி நீ ஏதாச்சும் வர வாங்கி கொடுத்துருன்ட்டு மேடம் போயிட்டு ஓனர்கிட்ட சொல்லிட்டாங்களா. ஓனர் அன்னைக்கு சாயந்தரம் என்ன பண்ணிட்டாரு, போயிட்டு பாதாம் ஆயில், அது காஸ்ட்லியான ஆயில் வாங்கி கொடுத்தாருங்க. ஆ பாதாம் ஆயில் வாங்கிட்டு வந்து கொடுத்து, அதுமாரி நம்ம அந்த தேங்காய் எண்ணெய் தடவாத, மேடத்துக்கு வந்து அது ஒத்துக்க மாட்டேங்குது வாசனை, அதனால் இன்னுமே இதை நீ தடவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு மண்டை சூடாயிட்டு, நான் எங்கடா தேங்காய் எண்ணெய் தடவுன வாடை உங்களுக்கு வந்துச்சு. அப்போ எனக்கு எதுவுமே தெரியாது. அப்போ நான் அந்த செண்டு வச்சு தான் அடிச்சிட்டு இருந்தேன். அது அவங்கக்கிட்ட எப்படி சொல்லணும்னு தெரியல. அது என்ன அப்போ அந்த டயத்தில் அதிகமாக பேச்சு கீச்சும் அதிகமாக நார்மலாக ஒரு டியூட்டி மட்டும் போய்கிட்டு இருந்தது. அதனால் அது எப்படின்னு சொல்கிறது என்ன பண்ணுறதுன்ட்டு நான் ஓகே மாலை மாலைன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அன்னைக்கு சாயந்தரமா நான் என்ன பண்ணேன்னா, கா கார் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணேன், போயிட்டு என் வீட்டு பக்கத்தில் வந்து மொட்டையை போட்டேன். அன்னைக்கு தான் முத முதல்ல நான் பக்ரீனுக்கு பக்ரீன் வந்து அடித்த முதல் முட்டை. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் வெறும் மிஷினை போட்டு ட்ரிம் மட்டும் தான் போட்டிருப்பேன். ஆனால் இங்கே வந்து தான் பிளேடு போட்டு வீட்டுக்கு வந்துட்டு இவங்க பண்ண சம்பவத்தினால தான் நான் அடித்த பக்ரீனில் முத முட்டையை. ஏன்னா ஒரு கட்டு இப் நம்ம தேங்காய் எண்ணெயே தடவி வாடை வந்திருந்தாலும் ஓ நீ த தடவுற தேங்காய் எண்ணெய் வந்து உனக்கு எனக்கு வாடை வருது, ஒத்துக்க மாட்டேது, நீ இந்த தேங்காய் எண்ணெய் மாற்றுன்னு சொன்னால் கட்டுப்பு தான் ஆகும். பட் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஒரு வீட்டு டிரைவராக வேலை பார்க்குறோன்னா நிறைய விஷயத்தை நம்ம இழந்து தான் ஆகணும், ஒன்றுமே பண்ண முடியாது. எனக்கு வந்து இப்போ நான் இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நான் ச எட்டாவது படிக்கும் போதே அது எல்லாத்தையுமே விட்டுட்டேங்க. இப்போ என்னோட டே ரொட்டீன் எப்படின்னா, திட்ட ஒரு எட்டாவது படிக்கிறது எப்படி இருக்குன்னா, குளிப்பேன், தேங்காய் எண்ணெய் தடவேன், தலை சீவேன். மற்றபடி என்னோட மூஞ்சிங்க சரி, எது ச ஒரு ஒரு செண்டு கூட அடிக்க மாட்டேன், சட்டை அயன் பண்ண மாட்டேன். சட்டை அயன் பண்ணாதது மாதிரி சட்டை எடுப்பேன், நல்லா பாலிஸ்டராக எடுப்பேன். காட்டனாக எடுத்தால் சுருங்கும், பாலிஸ்டராக எடுத்தால் அயன் பண்ண தேவையில்லன்ட்டு அந்த அந்த மாதிரி நோக்கி நான் போயிடுவேன். அதனால இது எனக்கு எந்த இடத்துலையுமே பாதிக்கலை, அதனால எனக்கு கவலையும் கிடையாது. இப்போ வரைக்கும் நான் ஒரு வருஷமாக நான் வீட்டில் ஊர்லேருந்து எடுத்து வந்த தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஊர்லேருந்து அரைச்சி எடுத்து வந்த தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். தீர்ந்து போகும்போது அடுத்தது மறுபடியும் இங்கே நார்மல் தேங்காய் எண்ணெய் கோகோனட்டு வாங்கிப்பேன். இது எனக்கு பிரச்சனை இல்லை. பட் ஆனால் சில சில பேர் இப்போ சில பேர் வந்து சின்ன வயசுலேருந்து அடாப்ட் ஆகியிருப்பாங்க. இந்த தேங்காய் எண்ணெய் தடவுவேன், பேஸுக்கு இந்த க்ரீம் போடுவேன், பர்ஃப்யூம் அடிப்பேன் அப்படிங்கும்போது அவங்கள வந்து இந்த இடத்துல சொல்லும் போது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு பாதிக்கும். பட் நீ பாதித்தாலும் பாதிக்கினாலும் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா வேணான்னு சொன்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடாது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொரு சம்பவம் உங்கள்கிட்ட சொல்லணும்னா, இப்போ வந்து நான் செயின் போடல. இதுக்கு முன்னாடி வந்து நான் இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் வந்து செயின்லாம் போட்டிருப்பேன், வெள்ளி செயின். அது ஓனர் என்கிட்ட பார்த்து அதை கைட்டி வை, பசங்கள்லாம் பார்த்தா வேணும் வேணும் கேட்கும், என்னான்ட்டு கேட்கும் அப்படின்னுட்டு என்கிட்ட ஒரு பத்து வாட்டி சொல்லியிருப்பாருங்க. நான் வந்து அது ஒரு காரணத்தை கொண்டு அதை நான் கைட்டவே இல்லை, அப்படி தான் போட்டிருந்தேன். நான் போடவே நான் கைட்டவே இல்லை, போட்டுக்கிட்டே தான் இருந்தேன். நான் எதுக்கு கைட்டணும் அப்படின்னுட்டு போட்டுக்கிட்டே தான் இருந்தேன். சில டயத்துலேயும் அப்படியும் இருக்கும். இப்போலாம் நம்ம என்ன பண்ணாலும் என்னான்ட்டு ஒன்றும் கேட்குறதும் கிடையாது. அது இல்லாமல் ஒரு வீட்டுக்கும் சரி, ஒரு வீட்டுக்கும் இல்லை, நீங்கள் ஒரு கம்பெனிக்கும் சரி, ஒரு வீட்டுக்கும் சரி, எந்த இடத்துக்கு நீங்கள் வேலைக்கு போனாலும், நான் இப்போ ஸ்டார்டிங்கில் நான் அந்த வீட்டுக்கு வந்த புதுசில் ஒரு வண்டி நான் எங்கேயாவது வெளில போகணுன்னு கேட்டாலும் உடனே சொல்லுவார் எங்கள் ஓனர், வண்டி செய்யார முஸ்கில் பிடிஎஃப் அப்படிம்பார். அதாவது கவர்மெண்ட்டில் இப்போ பிடிச்சாங்கன்னா வண்டி பிரச்சனை. அதாவது இவரோட வண்டி, இது கவர்மெண்ட் வண்டி கிடையாது, இவரோட வண்டி. இப்போ ஓட்டுறது தான் அது கவர்மெண்ட் வண்டி. அப்போல்லாம் வந்து ரெண்டே வண்டி தான். இந்த வண்டி அவர் வண்டி, இப்போ ஒயிட் கார் வந்து சொக்கையை ஓட்டினோம் பார்த்தீங்களா, அது நான் ஓட்டுற வண்டி, இப்படி தான் இருந்தது. அப்போ ஏதாவது வண்டி கேட்கும்போது கவர்மெண்ட்லேருந்து பிரச்சனை பிரச்சனைம்பாரு. அதே இப்போ ஊருக்கெல்லாம் நான் போய் அதுக்கு சில வருஷங்கள் அப்படியே போக கொஞ்சம் நார்மலாக இருந்தது. இப்போ ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தேன்னா எந்த கேள்வியுமே கிடையாதுங்க. இப்போ வேலை இல்லையா, சாப்பிட காசு கொடுத்தா நீ எங்கேயாச்சும் போனால் போய்க்க, எனக்கு இங்கே உனக்கு வேலை இல்லை, அப்படியே ஆள் மாறி போயிடுவாங்க. அதாவது நமக்கு சில டைங்கள் எடுக்கும், அது அது நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்கும். இப்போ நமக்கு ஆண்டவன் புண்ணியத்தில் நம்ம இஷ்டத்துக்கு தான் இருக்கோம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகே நண்பர்களே, அப்புறம் இன்றைக்கி டே ரொட்டீன்னு உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். காலையிலே ஓனர் கூப்பிட்டு சொல்லிட்டாரு, இன்றைக்கி மேடம் எல்லாரும் வந்து தூரத்து பஹ்ரைனுக்கு வந்து போகிறாங்களாம். என்னோட வீட்டில் வந்து கரெக்டாக ஐம்பது கிலோமீட்ரு. நான் ஹையஸ்ட்டாக பஹ்ரைனில் ஒரு லாங்கு இப்போ லாங் போகிறேன்னா இந்த ஒன்று மட்டும்தான், வேறு எங்கேயுமே கிடையாது. ஐம்பது கிலோமீட்டர் வந்து வேறு எங்கேயுமே நேரம் போக முடியாது, ஏன்னா இடமே கிடையாது. இந்த ஒன்று மட்டும் தான் ஐம்பது கிலோமீட்டரு. அதான் மேடம் பசங்க எல்லாரும் போகிறாங்க. ஆனால் ஓனர் வந்து போகலையாம். அது என்ன கதை அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. போகும்போது ஹவுஸ்மேட் அழைச்சிட்டு போயிட்டாங்கன்னா நமக்கு போகிறதுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றதுக்கு காசு கொடுத்துருவாங்க. அது என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ஒன்றும் புரியல. அது போக போகும்போது தான் எப்படின்ட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க இன்றைக்கி போயிட்டு குப்பூஸ் வாங்கிட்டு டீயை குடிச்சிட்டு இன்றைக்கி டே ரொட்டீன் எப்படி போகுதுன்ட்டு மேக்ஸிமம் பார்ப்போம். ஏன் வீடியோ வரலைன்னா டே வந்து ஒரே மாதிரி தான் போயிட்டு இருக்கு, ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக இல்லை. இப்போ இன்றைக்கி வீடியோ எடுத்துருவேன், நாளைலேருந்து எனக்கு வேலை இருக்காது, அப்படியே வீடியோ எடுக்காமல் இருப்பேன். இப்படி தான் நம்ம வாழ்க்கை போய்கிட்டு இருக்குங்க. பாப்பா என்ன நடக்குன்ட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மணி கரெக்டாக பன்னெண்டு இருபத்தி நாலு ஆகுதுங்க. ஓனர் சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டார். வந்துட்டு எனக்கு பத்து தினார் சாப்பிட காசு கொடுத்துட்டாருங்க. அதாவது நம்ம ஊர் காசுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா சம்திங் அவ்வளோ வரும். அவ்வளோ காசுலாம் நமக்கு வந்து மூணு நாளைக்கு சாப்பிட்றதுக்குலாம் ஆகாது. என்ட்ரி கேட்டை போட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நான் மாறுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒருத்தவங்க என்ட்ரி கேட்டு போடுறாங்க, ஒருத்தவங்க என்ட்ரி கேட் போட மாட்டுறாங்க. பத்து தினார் நமக்கு காசு கொடுத்துட்டாங்க, பிரச்சனை கிடையாது. ஓனர் வீட்டில் இருக்கிறதுனால அவர் நைட்டு ஏதாவது சாப்பாடு ஆர்டர் பண்ணுவார், அவருக்கு அதில் நமக்கு கொடுத்துருவார். அதனால் காசு வந்து நமக்கு பத்து நாள்லாம் செலவே ஆகாது. மேக்ஸிமம் ஒரு அஞ்சு தினார் தான் நமக்கு செலவாகும். சிம்பிளாக தான் பண்ணுவேன். அதான் வண்டிக்கு இப்போ பெட்ரோல் போட வந்திருக்கேன். வண்டிக்கு ஒரு பத்து நாள் பெட்ரோல் வாங்கிட்டு வந்தேன். வண்டி சுத்தமாக பெட்ரோல் இல்லை, நூற்றி இருபது தான் ரேஞ்ச் இருக்குது. நம்ம அப் அண்ட் டவுனே நூறு கிலோமீட்டர் வரும். அதனால தான் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்க பெட்ரோல் போட்டு அங்கே போயிட்டு விட்டுட்டு உங்களை கண்டினியூ பண்ணுறேன். மத்தியானம் சாப்பாடு இன்றைக்கி வீட்டில் வருமா இல்லையா, விட்டுட்டு சாப்பிட்ணுமா என்னான்ட்டு தெரியல. பட் பார்ப்போம். பண்ணுறேன். பெட்ரோல் இன்றைக்கி ரேட்டு எவ்வளோ போயிட்டுருக்கு? ஒரு ரூபா நாற்பது காசு தாங்க இன்னும் போயிட்டுருக்கு. பாய் அசரா தினார் ஜெயித். ஆ பத்து தினாருக்கு பெட்ரோல் பிடிக்குமான்ட்டு தெரியல. நூற்றி முப்பத்தஞ்சு ரேஞ்ச் இருக்குது. இவ்வளோதுக்கு நான் வச்சு போட்டிருக்கானா என்னன்ட்டு ஞாபகம் இல்லை. ஓகே, பிடிக்கிற வரைக்கும் பிடிப்போம். மீதி ஏதாச்சும் ஒன்று ரெண்டு ரூபா மிச்சப்பட்டால் நம்ம எடுத்துப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக ரெண்டு நாற்பது ஆயிட்டுங்க. எல்லாரையும் அழைச்சி கொண்டு இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி மீ சில இது வந்து மீன் மாதிரி இருக்கும் தீவு. நம்ம வந்து இப்போ எத்தனாவதுல இருக்கோம்? ரெண்டாவதுல இருக்கோம். இங்கே மாதிரி அப்படியே போகும்போது அப்படியே இந்த இருக்கிற இடத்தெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே போவோம். நம்ம ஏரியாலாம் இந்த நம்ம மேடத்தோட அம்மா வீட்டுக்கெல்லாம் போவோம் பார்த்தீங்களா, அங்கெல்லாம் வந்து கடல் அலையே அடிக்காது, நார்மலாகவே இருக்கும். ஆனால் இங்கெல்லாம் வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக சுற்றி கடல். தாண்டி நம்ம நேராக போனோம்னா நேராக கத்தார் போவோம். ஆனால் ரோடெல்லாம் கிடையாது, கடல் தான். வாங்க மேடம் அந்த வீடெல்லாம் பாருங்கள். இப்போ இங்கே வந்து நம்ம ஓனருக்கு வந்து இங்கே இடமே கிடையாதுங்க. ஆனால் நம்ம இங்கே வந்து ஒரு நாளைக்கு வாடகை வந்து நூற்றி நாற்பது தினார் நினைக்கிறேன். பாருங்கள், பங்கமாக இருக்கா, செடி மறைச்சிட்டுங்க. இந்த பாருங்க, இப்படி தாங்க இருக்கும். இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்காங்கன்னா ஒன்றும் கிடையாதுங்க. இந்த மாதிரி வீடு இருக்கும் பாருங்க, வீடு இருக்கும், அப்படியே கடல் பாருங்க.
அந்த இடத்துல தான் விட்டுருக்கோம் நம்ம வீடு. மேடம் அங்கே தான் இருக்காங்க. இப்போ நம்ம ஓனருக்கு வந்து இங்கே வந்து வீடு கிடையாது. ஆனால் நம்ம சேட்டா இருக்காரு பார்த்தீங்களா, சேட்டாவோட மேடத்துக்கு இங்கே சொந்தமாக வீடு இருக்குது. இப்போ நம்ம ஓனர் வந்து இங்கே வாடகைக்கு வந்திருக்காரு. ஒரு நாளைக்கு நூற்றி நாற்பது தினார் நினைக்கிறாங்க. அப்போ மூணு நாள் அப்படின்னா நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது இரநூறு முந்நூறு ஒரு நானூற்றி இருபது தினார் சம்திங் ஆகிடுங்க. பா ஓகே, பிரச்சனை கிடையாது, இருந்துட்டு பொறுமையாக வரட்டும். இப்போ நம்ம ரெண்டாவது மீன்லேருந்து ஃபஸ்ட்டு மீனுக்கு வந்துட்டோம். அப்படியே எக்ஸிட் ஆகி நம்ம வெளில போக வேண்டியதான். ஸ்கூல் லீவு விட்டோடனே கரெக்டாக வருஷத்துக்கு ஒரு வாட்டி கரெக்டாக வந்துடுவாங்க. அது ஒரு நாள் தான் வருவாங்க. ஆனால் இந்த வருஷம் என்னான்ட்டு தெரில, மூணு நாள் தொடர்ந்து வருங்க. கடல் அலையை பார்த்தீங்களா எப்படி அடிக்குதுன்ட்டு இங்கே பாருங்க, தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாரி கடல் இங்கே பாருங்க எப்படி இருக்குது அது பார்த்தீங்களா? இதுதாங்க அது வீடு. அப்படி இந்த வீட்டுக்கு பக்கத்தில் பின்னாடி வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்கும். அந்த ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு, ஆனால் வண்டி ஃபுல்லாக சாப்பிட்ற ஐட்டம் தான் எடுத்து வந்துருக்காங்க. ஏன்னா மூணு நாள் இங்கே ஸ்டே பண்ணோம்ல, அதனால் சாப்பிட்ற ஐட்டம் எல்லாமே எடுத்து வந்துருவாங்க. இங்கே இருந்து நம்ம சிட்டிக்கு மனா நம்ம வீட்டுக்கு ஐம்பது கிலோமீட்ரு. நம்ம ஊர் மாதிரிலாம் இங்கே இங்கே நம்ம இருக்கிற ஏரியா மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சும்மா நார்மல் இந்த மாதிரி தான் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்க. அவ்வளோதான், நம்ம எக்ஸிட் ஆகியாச்சுங்க. அந்த இந்த பாலம் தாண்டியாச்சுன்னா முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எக்ஸிட் ஆகி அப்படியே நம்ம அண்ணன் ரூமுக்கு கிளம்ப வேண்டியதான். ஓகே, மொத்தம் ரெண்டு பாதம் இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, ஆள ஒன்று இருக்குது. நான் இது வரைக்கும் அந்த ரூட்டில் போனது கிடையாது. இந்த ரூட்டில் தான் மேக்ஸிமம் எப்போதுமே போயிட்டுருக்கேன். நல்லா தான் இருக்குது. கடலை பாருங்கள், செம்மையாக இருக்குது. வண்டி இங்கே நிப்பாட்டினாங்க பாருங்க. எல்லா இடத்துலையும் கேமரா வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? கேமரா கேமரா கேமரா. ஐயோ ஐயோ. சரி வாங்க நண்பர்களே, அப்படியே போகிற வழியில் வெறும் இதுதான் பாலைவனம் தான், வேறு எதுவுமே கிடையாது. போகிற வழியில் வெறும் மண்ணாக நோண்டிக்கிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இருக்காது. அதை அப்படியே போகிற போக்கில் பார்த்துக்கிட்டு கிளம்பிடும். இங்கே எல்லாரும் உள்ளே வர முடியாதுங்க. எல்லாரும் நம்பர் வந்து வீட்டுக்கு வந்து புக் பண்ணிட்டு வருவாங்க. நேற்றையே ரெண்டரை மணி இருக்கனால தூங்கிட்டு இருந்தாங்க. மேடம் ஃபோன் அடித்து ஓனரோட வண்டி நம்பர் என்னன்னு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாங்க. அப்பயே எனக்கு சந்தேகம் வந்துச்சு எங்கே போகிறாங்கன்ட்டு. நம்பர்லாம் புக் பண்ணி தான் இந்த இடத்துக்குள்ளே வர முடியும். வாங்க, இறங்கல இறங்கல. சுக்ரன் சுக்ரன் பிபி.
காற்று வேறு பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருக்குங்க. ஓகே, பசிக்க ஆரம்பிச்சிட்டு என்ன சாப்பிட்லான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். மணி கரெக்டாக ரெண்டு நாற்பத்தஞ்சு ஆகிட்டு. சரி, இங்கேருந்து நம்ம போகிற வழியில் அண்ணன் ரூமு தான் இருக்குது. அவன் எப்படி கடையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கான், அவன் ரூம்லேயும் சமைக்க மாட்டான். அவனை போயிட்டு ஒரு எட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு பார்த்துப்போம். ஏன்னா இன்றைக்கி நம்ம ஓனர்லாம் இங்கே தான் இருக்காங்க. போயிட்டு இன்றைக்கி ஏதாவது சமைக்குமா இல்லை கடையில் சாப்பிட்லாமான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஆண்டவனுக்கு தான் தெரியும். வாங்க போவோம் என்ன நடக்குதுன்ட்டு. வரும்போது வண்டி கரெக்டாக நூற்றி இருபது வச்சேங்க ஸ்பீடு. நூற்றி இருபதை வச்சு வண்டி வந்து ஃப்ரீ மூடில் போட்டு விட்டேன். அது பாட்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு. கரெக்டாக அல்ஃபா தாண்டி ஃப்ரீ மூடில் போட்டு ஃபஸ்ட்டு ட்ராக்கை பிடிச்சேன். ஃபஸ்ட்டு ட்ராக்கை பிடிச்சி நூற்றி இருபதில் வச்சு இந்த போட்டுட்டாங்க. அவ்வளோதான். வண்டி இப்போ அறுபத்தி ஒன்றில் போய்கிட்டு இருக்கு. மேக்ஸிமம் நார்மல் போய்கிட்டே இருக்கும். அதேமாரி நூற்றி இருபதில் வச்சு போட்டு விட்டேன். வண்டி கிட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் அப்படியே ரெகுலராக வந்துக்கிட்டே இருந்துச்சு. எதுவுமே பண்ணல, பிரேக் அடிக்கல, ஒன்றுமே பண்ணல. ஏன்னா இங்கே அதிகமாக இந்த ஏரியாவில் வண்டி வரத்துக்கெலாம் வேலை கிடையாதுங்க. இங்கே வந்தால் இதுக்காக மட்டும்தான் வரணும், வேறு எதுக்காக அதிகமாக இங்கே வர மாட்டாங்க. அதனால் இங்கே வந்து டிராஃபிக்கு அந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது. பாருங்க ரோடெல்லாம் பாருங்கள், வெறிச்சோடி கிடக்கு.
நண்பர்களே, நான் பஹ்ரைனில் லைசன்ஸ் போட்டு முத முதல்ல இந்த வண்டி தாங்க, இந்த மினி பஸ் தான் ஓட்டினேன்.
ஆமாம், மொத மொத இந்த மினி பஸ் தான் ஓட்டினேன். டொயோட்டா ரெண்டாயிரம் மாடல்னு நினைக்கிறேன். அப்பா ஒரு வருஷம் ஓட்டுங்க வண்டி, செம வண்டிங்க. அந்த வண்டி பார்க்க எப்படி இருக்கு, ரதமாக போகுங்க. நூற்றி இருபதுலாம் அடித்தோம்னா அசால்ட்டாக போகும். இங்க பாருங்க, இந்த மட்டும் அங்கே நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம்ல, ஒரு மண் இல்லை பார்த்தீங்களாங்க. இங்கே பாருங்க, என்னங்க ஒன்றுமே இல்லை, வெறும் பாலைவனம் தான். இந்த ஏரியாலாம் நீங்கள் வந்தால் மட்டும் தான் வெறும் பாலைவனமாக பார்க்க முடியும், வேறு எதுவும் உங்களால் பார்க்க முடியாது. வாங்க, அந்த பாருங்க, ரோட்லேயே வெறும் மண்ணாவே பறந்துக்கிட்டு இருக்குங்க. வெறும் பாலைவனத்தில் ஒரே ஒரு கருவ மரம் மட்டும் எப்படி முளைச்சிட்டு நிற்கிது பாருங்க. காற்றுல ஆட்டி அசைஞ்சிக்கிட்டு நிற்கிது நல்லா. இந்த பக்கம் ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஃபுல்லாக பள்ளங்க. அப்படியே ஒரு ஏரி பள்ளம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. அது இங்கேருந்து வண்டியில் போகிறது வந்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ரோடு ஃபுல்லாக பாருங்களா, சைடில் ஃபுல்லாக மண் மாதிரி முட்டா கொட்டி நீட்டுக்கும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பாருங்க, உங்களுக்கு தெரியுது பா பார்த்தீங்களா, மண்ணை அப்படியே ஃபுல்லாக நீட்டுக்கும் கொட்டிட்டு வந்திருக்காங்க. வண்டியில் போகிறவங்களுக்கு வந்து அந்த பள்ளம் வந்து தெரியக்கூடாதுன்ட்டு. அது பாருங்க, அவ்வளோ பெரிய பள்ளங்க அது. நல்லா நான் செம பெருசாக இருக்குது, தெரியல. அது ஒரு ஒரு இடத்துல சில இடத்துல தெரியுது, சில இடத்துல தெரிய மாட்டேங்குதுங்க. எவ்வளோ பெரிய பள்ளம் அங்கே வரும் சுவாமி. நான் இன்னைக்கு தாங்க பார்க்குறேன் இப்படிலாம் ஒரு இங்கே ஒரு பள்ளம் இருக்குன்னுட்டு. நான் நார்மலாக தான் இருக்கும், பாலைவனம் மாதிரியே தான் இருக்கும், அதாவது அந்த மட்டமாக தான் இருக்கும்னு நினச்சேன். கோ பாருங்க
நண்பர்களே, பஹ்ரைனில் இங்கே தவிர எங்கேயும் காற்றாலை பார்க்க முடியாது. இந்த இருக்கு பாருங்க காற்றாலை, ஒரு மூணு காற்றாலை இருக்குது. மூணா ரெண்டா? ஆ ரெண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஒன்று மட்டும் தான் சுற்றுது பஹ்ரைனில். இந்த இடத்துல வேற எங்கேயும் எனக்கு தெரிஞ்சு காற்றாலை கிடையாது. நான் இங்கே மட்டும் தாங்க பார்த்துருக்கேன், இந்த ஒரு இடத்துல மட்டும் தாங்க பார்த்துருக்கேன்.
நண்பர்களே, இப்போ அடுத்தது என்ன வேலைன்னா, வண்டியில் வந்து ஒரு பை இருக்குது, மேடம் வந்து கொடுத்துருக்காங்க. அஸ்கரில் போகிற வழியில் மேடத்தோட தங்கச்சி வீட்டில் கொண்டு இந்த பையை கொண்டு கொடுக்கணும். கொடுத்துட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம டோ அப்படியே இன்றைக்கி டே பார்த்துக்க வேண்டியதான். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு பொருள் கொடுக்க போனேன். அப்போ ஒரு சின்ன பொருள் கொடுக்க போனதுக்கு ரெண்டு தினார் காசு, அப்புறம் அது கூட சாப்பாடு, ஜூஸு, சீ சாய் என்னென்னமோ கொடுத்தாங்க. அந்த வீட்டுக்கு தான் இன்றைக்கும் கொடுக்க போகிறேன். ஃபுல்லாக கேமரா வச்சுருக்காங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கேமரா கேமரா இடத்துல மட்டும் செலவு பண்ணிக்கிட்டு போய்க்க வேண்டியதுதான்.
பாருங்க, பழைய ரோயல் சாய்ஸ் காருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது என்ன என்ன கலர்? காப்பி போட்ட கலர், அப்புறம் மேலே ஒரு கலரு, ரெண்டு கலராக இருக்குது. சக்கரத்தை பார்த்தீங்களா, தங்கத்தில் செஞ்ச மாதிரியே இருக்குது. சரி ஓகே, வாங்க, இந்த வீட்டை நம்ம கொண்டாந்து கொடுத்தாச்சு அப்படின்னு நம்ம
வேலை பார்க்குறேன்னு சொல்லிக்கிட்டு வண்டி நல்ல ஓரமாக போட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு என்னமோ தடவிக்கிட்டு உட்காந்துருக்கான் பாருங்க. எனக்கு என்னன்ட்டு என்ன வேலை பார்க்குறவனு மாதம் மாதம் சம்பளம்லாம் கொடுக்குறாங்கட்டு தான் தெரியல எனக்கும்.
நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன், பசிக்க ஆரம்பிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது செஞ்சு சாப்பிட்டோம், இல்லை கடைக்கு போயிட்டு ஏதாவது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது சாண்ட்விச் வாங்கி சாப்பிட்டு இன்றைக்கி டே இப்போதைக்கு முடிச்சுட்டு நைட்டு ஏதாவது பார்த்துக்க வேண்டியதான். அப்புறம் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா, பை பை. சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.